வலைகளை மறுசுழற்சி செய்யும் சுற்றுச்சூழல் ஹீரோ சிலந்திகள் பற்றி அறியாத உண்மைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. வீடுகளின் அழியா விருந்தாளிகள் சிலந்தி பூச்சிகள். அவை வந்த சுற்றுச்சூழல் அமைப்புகளின் திறமையான வேட்டையாடும் தன்மை கொண்டவை. அவற்றின் சிறப்பியல்கள் பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். சிலந்திகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னரெஸ்ட் எனப்படும் சிறப்பு சுரப்பிகள் மூலம் பட்டு உற்பத்தி செய்கிறது. இந்த பட்டு புரதம் சார்ந்த ஒரு பொருளாகவும் இது மிகவும் வலிமையானது. அதே சமயம் இலகு அதாவது ரகமான மீள்தன்மையும் கொண்டது. ஒவ்வொரு சிலந்தி இனங்கள் உருண்டை வலைகள், அதாவது புனல் வலைகள், தாழ் வலைகள் என்று பல்வேறு வகையான வலைகளை வந்து உருவாக்குறது. ஒவ்வொரு வகையான வலைகளும் பார்த்தீங்கன்னா சிலந்தியின் வேட்டை மற்றது வசிப்பிட தேவைகளின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வந்து உருவாக்கப்படுகிறது. சிலந்தி வலை வந்து நம்ப முடியாத அளவிற்கு வலிமையானது. பெரும்பாலும் இது வந்து எஃகு எடையுடன் வந்து ஒப்பிடுகிறது. அதாவது இதை உடைக்காமல் நீட்டிக்க முடியும். மேலும் வந்து இது மிகவும் நெகிழ்ச்சியானது தான். அருகில பறக்கும் பூச்சிகளை வந்து தாக்கி வலைக்குள்ள வந்து உறிஞ்ச உதவுகிறது. பல வகைகளில் வந்து இரைய பிடிக்க ஓட்டும் பட்டு இந்த போன்ற ஒரு பொருள் தான் இதில் வந்து பூசப்பட்டிருக்கும். பூச்சிகள் வலைகளுக்குள்ள வந்து அருகில பறக்கும் போது அந்த ஒட்டும் தன்மையான பட்டினால் வந்து சிக்கி கொள்கிறதா. பிறகு வந்து சிலந்திகள் அவற்றை எளிதாக பிடிச்சு தின்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா சிலந்திகள் தங்கள் வலை மூலம்தான் பரவும் அந்த அதிர்வுகளுக்கு உணர்திறன் கொண்டவை. இந்த அதிர்வுகள் இரையை வந்து கண்டறியவும் அதன் அளவை வந்து மதிப்பிடவும் அதை வந்து பின்தொடர்வது மதிப்புள்ளதா என்பதை தீர்மானிக்கவும் உதவுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றது சில சிலந்திகள் பார்த்தீங்கன்னா தங்கள் உடல்ல வந்து புரதம் தேய்ந்து போகும் போதும் அல்லது புதிய இடத்திற்கு செல்ல வேண்டி இருக்கும் போதும் அதை மறுசுழற்சி செய்ய தங்கள் சொந்த வலையை வந்து உண்கிறது. அதாவது இதுல ஆற்றலை வந்து சேமிக்கவும் புதிய பட்டு உற்பத்தி செய்யவும் உதவுகிறது. சிலந்தி வலைகளை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மிக மெல்லிதாக வந்து இருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து கண்ணுக்கு தெரியாத நூல் அளவுக்கு வந்து பயன்படுத்தி கட்டமைக்கப்படுகிறது. இதனால் தான் இரைகளின் கண்ணுக்கு வந்து தெரியாமல் சில சமயங்கள்ல இருக்கும். அதனால் பொறியியல் வைத்து ஆக்கப்பட்டு கொள்கிறதாம். ஆறு கால்களை கொண்ட பூச்சிகளை போல அல்லாமல் சிலந்திகளுக்கு எட்டு கால்கள் இருக்கிறது. இவை மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. சிறிய முட்கள் போன்ற நகங்கள் கொண்டவை. இவற்றினால் அவை மேற்பரப்புகளை வந்து பிடிக்கவும் வலைகளை வந்து சுழற்றவும் மற்றது இரைகளை வந்து பிடிக்கவும் உதவுகிறதா. சில சிலந்திகளால் வந்து காலப்போக்குல இழந்த கால்களை மீண்டும் உருவாக்க முடியுமா. மற்றது வந்து பெரும்பாலான சிலந்திகள் விஷ சுரப்பிகளுடன் இணைக்கப்பட்ட கோரை பற்களை வந்து கொண்டிருக்கிறதா.
இந்த விஷ கோரை பற்கள் தங்கள் இரைகளை வந்து அசைக்க அல்லது வந்து கொல்ல விஷத்தை வந்து வெளிப்படுத்த உதவுகிறதா. விஷம் இரையின் உள் உறுப்புகளை வந்து எளிதில் வந்து பாதித்து அவற்றை நுகர்வதற்கு சிலந்திகளுக்கு உதவுகிறதா. சிலந்திகளுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக எட்டு கண்கள் இருக்கிறது. பல கண்கள் இருந்த போதும் வந்து பெரும்பாலான சிலந்திகளுக்கு கண் பார்வை குறைவும். மாறாக அவை தங்கள் சூழலை வந்து உணர வலை அதிர்வுகள், வாசனை மற்றது தொடுதலை வந்து நம்பி இருக்கிறதா. பல சிலந்திகள் தங்கள் இரைகளை வந்து வேட்டையாட தங்களை வந்து மறைத்து கொள்ளும் திறன் பெற்றவை. பதுங்கி இருந்து தாக்கும் தந்திரங்களை பயன்படுத்துகிறதோ இரைய நெருங்கும் வரை வந்து ஒளிந்திருந்து தாக்குகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.